ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிறையா பேருக்கு இளநரை பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதுக்கு இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே உங்கள் முடியும் நல்லா கருப்பாக இருக்கும். மாத கணக்கில் கலர் மாறாது, அப்படியே இருக்கும். அதுக்கு நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, நீலி அவுரி பொடியாக நாட்டு மருந்து கடையில் விற்கிது. நான் ஒரிஜினல் நீலி அவுரி தான் எடுத்திருக்கேன். கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இளநரை பிரச்சனை மெலனின் சத்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம தலையில் இளநரை பிரச்சனை சின்ன வயசுலேயே வருது. அப்படி இருக்கிறவங்க இந்த ஹேர் டை உடனே ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடியும் நல்லா பிளாக்காக தெரியும். மாத கணக்கில் மாறவே மாறாது. நம்ம இயற்கையாக இப்படி யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஹேருக்கு ரொம்ப நல்லது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நேச்சுரலாக எப்போவுமே நம்ம நேச்சுரலாக ட்ரை பண்ணணும். எதுவுமே கொதிக்க வைக்க தேவையில்லை. அரைச்சி அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. லெமன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். முடி வளர்ச்சிக்கு எந்த வித பாதிப்பும் வராது. நம்ம நேச்சுரலாக அப்படி யூஸ் பண்ணையில் நம்மளோட ஹேருக்கு எந்த ஒரு இதுவும் வராது. நல்லா சைனிங் சாஃப்டாக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்போ தான் ஃபில்ட்ரு பண்ண நல்லா ஈஸியாக இருக்கும். ஒரிஜினல் நாட்டு அவுரி சேர்த்துருக்கிறதுனால அதை அரைச்சி ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தோம்னா அந்த கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லா பிளாக்காக தெரியும் பார்க்கையில. நான் உடனே தான் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த ஹேர் டையை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இளநரை பிரச்சனை உடனே சரியாகும். இளநரை இல்லாதவங்களும் ஹேருக்கு யூஸ் பண்ணலாம். முடி நல்லா வளரும். இது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் ஹேர் வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. அழுக்கு வேர்வையெல்லாம் இல்லாமல்.
ஆயில் தேவையில்லை. ட்ரையாக இருக்கையில் தான் இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணணும். முடி உதிருமா அப்படிங்கிற ஒரு டவுட்டெல்லாம் தேவையில்லை. எதுவுமே நான் நேச்சுரலாக என்னோடய வீடியோவில் நான் எல்லாமே அப்படியே தான் அப்ளை பண்ணியிருக்கேன். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அரை லெமன் சேர்த்து அதில் புழிஞ்சிக்கோங்க. முக்கியமாக லெமன் சேர்த்துக்கணும். ஸோ வாங்க, என்னோடய ஹேரில் நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு சீயக்காய் எதுவும் போட தேவையில்லை. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக குளித்து தலை காய வச்சு அதுக்கப்புறம் தானே அப்ளை பண்ணுறோம். அதனால் எதுவும் தேவையில்லை. அப்படியே நார்மல் வாட்டர்லேயே ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அடியிலேருந்து முனி வரையும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரே நேச்சுரல் கலராக தெரியும். அப்ளை பண்ணி 10 நிமிஷம் வச்சுக்கிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.